வணக்கம், நான் கிங் மேக்கர் ராஜசேகர். இன்னைக்கு விழா வந்து முப்பெரும் விழா. இந்த ரியல் எஸ்டேட்டில் கிங் மேக்கர் மிக பெரும் சாதனை பண்ணியிருக்க நாள் இந்நாள். இன்னைக்கு பத்தொன்பதாம் ஆண்டு அடி எடுத்து வைக்கிறோம். இந்த பத்தொம்போது ஆண்டில் தொண்ணூற்றி எட்டாயிரத்தி ஆறாயிரம் கஸ்டமருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக, அதாவது மகிழ்ச்சிகரமான வாடிக்கையாளரோட நாங்கள் அடுத்த ஆண்டு அடி எடுத்து வைக்கிறோம். இன்றைக்கி புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணியிருக்கோம். மக்களுக்கு நாங்கள் சொல்லிலேயே ரொம்ப டிஃப்ரென்ஸான ப்ராஜெக்ட். திருப்பதியில் ஒரு சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட். திருப்பதியில் சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டுடைய, அதாவது மொத்தம் அறுநூற்றி எண்பது வீடு. இந்த அறுநூற்றி எண்பது வீடு கீழே swimming pool, club house, indoor game, outdoor game, department store, restaurant, இது அத்தனையும் கீழே இருக்கும். மேலே சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட். இந்த வீட்டுடைய காஸ்ட்டு வெறும் இருபத்தொம்பது லட்ச ரூபா. இந்த கான்செப்ட் என்னென்னா, முன்பணத்தை நீங்கள் கட்டுங்க, இஎம்ஐ நாங்கள் கட்டுறோம், இந்த சொத்தை நீங்கள் சொந்தமாக்கிங்க. அது எப்படி சார் சாத்தியம் அப்படிங்கிறத பற்றி இப்போ நான் சொல்ல வரேன். முன்பணங்கன்னா இந்த வீட்டுடைய காஸ்ட்டு வெறும் இருபத்தொம்பது லட்ச ரூபா. இருபத்தி ஒம்பது லட்ச ரூபாயில் நீங்கள் கட்டுற பணம் நாற்பது சதவீதம் வந்து பன்னிரெண்டு லட்ச ரூபா மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும். உங்கள் பேரில் பதினேழு லட்ச ரூபா லோன் வாங்கிடுவோம். அந்த லோனை இஎம்ஐ நாங்கள் கட்டுவோம். அது எப்படி கட்டுறோம்னா, அந்த வீடை ரெண்ட்டு குட்டுறோம். ரெண்ட்டில் வர்ற இஎம்ஐயை நம்ம அப்படியே இஎம்ஐக்கு கட்டிடுறோம். ரெண்ட்டில் வர்ற காசை இஎம்ஐ கட்டுறோம். ரெண்ட் எவ்வளோ கொடுறோன்னா, ஒரு மாதத்துக்கு பதினஞ்சாயிரம் ரூபா தரோம். ஒரு வருஷத்துக்கு பதினஞ்சாயிரரூபா. ரெண்டாவது வருஷத்துலேருந்து அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகி பதினஞ்சாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா. மூணாவது வருஷம் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா. நாலாவது வருஷம் பார்த்தீங்கன்னா இப்படி ஒவ்வொரு வருஷமும் அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகி ஒரு ஸ்டேஜில் பதினஞ்சு வருஷத்தில் முப்பதாயிரம் ரூபா ரெண்ட் வந்துடும். ஸோ அந்த மாதிரி ஒரு வாய்ப்பை தான் இன்றைக்கி நம்ம இங்கே பண்ணியிருக்கோம். அதனால் இது அறுநூற்றி ஐம்பது வீடு ரொம்ப சிம்பிளாக மார்க்கெட் பண்ணிடுவோம். ஏன்னா எங்களுக்கு வாங்கின வாடிக்கையாளர் நிறைய ஹாப்பி கஸ்டமர் இருக்காங்க, அவங்க ஈஸியாக கொண்டு போய் ரீச் பண்ணிடுவோம். ரியல் எஸ்டேட்டில் இது மாபெரும் ஒரு புரட்சி. இது வந்து இந்த திருப்பதியில் புண்ணிய பூமியான திருப்பதியில் இப்படி ஒரு ப்ராஜெக்ட். அடுத்து திருவள்ளூர் பக்கத்தில் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம், மேங்கோ கவுண்டின்னு ஒரு ப்ராஜெக்ட். இந்த மேங்கோ கவுண்டின்னா சென்னையில் இன்னைக்கு பரபரப்பாக வாழ்ந்துருக்க வாழ்க்கையில் ஒரு ரிலாக்ஸேஷனுக்கு ஒரு ரிசார்ட் வச்சுருக்கோம். நூற்றி பதினெட்டு ஏக்கரில் ஒரு ரிசார்ட். மொத்த site swimming pool, club house, walking track, indoor game, outdoor game, பக்கத்தில் ஒரு ஹில்ஸ் இருக்குது, ட்ரெக்கிங் போகலாம். மொத்த சைட்டு காம்பவுண்டு பண்ணியிருக்கோம். ரோடெல்லாம் நாற்பது அடி road, D T C P approved, plus RERA approved, S B I பேங்க்கில் லோன், இப்படி எல்லா வசதியோட ஒரு சைட்டு இருக்குது. எல்லா தரப்பட்ட மக்களும் வாங்கக்கூடிய ரேட்டில் வெறும் நானூறுரூவா. எல்லா தரப்பட்ட மக்களும் வாங்கலாம். உள்ளே வந்து இருபது வருஷம் வளர்ந்த செம்மரம் தரோம். இருபது வருஷம் வளர்ந்த மரம். ஒரு மரம் நாற்பது அடி ஹைட் இருக்கும். அந்த மாதிரி சைட்டு இன் அதையும் இன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்கோம். எங்களுடைய இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இரநூத்தி ஐம்பது கோடி ரூபா டார்கெட் பண்ணுறோம். எங்களோடு இருக்க இரநூத்தம்பது எம்ப்ளாயிஸையும் லட்சாதிபதியும் கோடீஸ்வரராக மாற்றுறது தான் எங்கள் இலக்கு. அந்த இலக்குக்கு தான் இன்றைக்கி இந்த மீட்டிங் நடத்தணும். இந்த மீட்டிங் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிருக்கு. உங்களுடைய ஆதரவு இருந்துச்சா, இந்த பத்திரிகை துறையும் ஊடகத்துறையும் எங்களுக்கு மென்மேலும் சப்போர்ட் பண்ணால் இன்னும் இந்த இரநூத்தம்பது கோடி ஐநூறு கோடியாக கூட கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய சப்போர்ட் எனக்கு தேவை. நன்றி.